ஆனால் உங்களோட இந்த ஆவணங்கள் தொலைஞ்சு போகிறது, கல்வி கடன் ரத்தாகிறது, படிப்புக்கு சலுகை கொடுக்கறது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் நீங்கள் கொடுத்துட்டு எந்த அடிப்படையில் சமூக நீதி சமூக நீதின்னு பேசி மக்களை வந்து முட்டாளாக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க? வணக்கம். வழக்கறிஞர் சீனி நாடார், பாண்டியனார் மக்கள் இயக்கம். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் வந்து தமிழக அரசு வந்து ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. அந்த அரசாணையில் 1972 1973 கல்வியாண்டிலிருந்து 2010ஆம் ஆண்டு கல்வியாண்டு வரையிலான கல்விக்கடன் கொடுக்கப்பட்ட ஒரு சில கல்வி கடன்களை வந்து ரத்து செய்வதாக கூறி ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அரசாணையை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். முதல்ல நீங்கள் அந்த அரசாணையோட தகவல் என்னங்கிறத பார்த்துக்கோங்க. இதில் வெளியிடுறோம் பாருங்கள். இந்த நியூஸை நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. இதில் வந்து கிறிஸ்துவ ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த படிப்புகளுக்கு படிப்பதற்காக கல்விக்கடன் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இது உண்மையிலே நல்ல வரவேற்கத்தக்க விஷயம், நல்ல விஷயம். அரசாங்கம் முனைப்புடன் அனைத்து சமுதாய மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக கொடுக்குறாங்கன்னு ஏற்றுக்கிடுவோம். இப்போ இதில் என்ன சிக்கல் வருது அப்படின்னா, 49 கோடி ரூபாய் கல்வி கடன் வந்து ரத்து பண்ணுறாங்க. எதன் அடிப்படையில் பண்ணுறாங்க அப்படின்னா, மேற்படி இந்த சொன்ன வருஷத்திலிருந்து அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்த மாணவர்கள், படித்த மாணவர்கள் இப்போ எங்கே இருக்கிறாங்க, எந்த அடிப்படையில் வேலை பார்க்குறாங்க மற்றும் அவருடைய ஆவணங்கள்லாம் வந்து காணாமல் போயிடுச்சு, ஆவணங்கள் வந்து சரிவர இல்லை அப்படிங்கிற சில காரணங்களினால், வெளியே சொன்னால் கேவலமான ஒரு விஷயம், இப்படி ஒரு நம்பகத்தன்மை இல்லாத சில காரணங்களால் வந்து இந்த கல்வி கடன் ரத்து பண்ணுறதா வந்து நேற்றைய தினம் அரசாங்கம் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இந்த அறிக்கையிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, தற்சமயங்களில் வந்து சமூக நீதிக்கும் சமத்துவத்திற்கும் பெரிய முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த திராவிட அரசு வந்து ஆவணங்களை தொலைக்கிறார்கள் என்றால் கூட அந்த சமூக நீதியின் அடிப்படையில் தான் ஆவணங்களை கூட அவங்க தொலைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்த ஒரு கிறிஸ்துவ ஆதி திராவிடர்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, ரைட்டு. அந்த அமைப்பில் இருக்கிறவங்க ஏன் அந்த அமைப்பில் இருக்கிறவங்க படித்தவங்களோட டாக்குமெண்ட் மட்டும் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இப்போ அப்படி ஆவணங்கள் தொலைக்கிறாங்கன்னா இந்த ஆவணங்கள் தொலைந்து போனதற்குண்டான முழு பொறுப்பை யார் ஏற்றுக்கிடணும்? இந்த ஆவணங்களை பராமரிப்பு செய்வதற்குண்டான பணிகளை யார் செய்யணும்? இதற்குன்னு ஒரு தனித்துறை இருக்கும். அந்த ஆவணங்கள் பராமரிக்கப்பட்டு வரும். ஒரு நாள் ரெண்டு நாள் ஆவணங்கள் தொலைஞ்சு போகலை. கிட்டத்தட்ட 1972 73ஆம் ஆண்டு கல்வியாண்டிலிருந்து 2009 2010ஆம் ஆண்டு கல்வியாண்டு வரையிலான ஆவணங்கள்னு சொல்கிறாங்க. சரி, இப்போது இந்த தொலைந்து போன ஆவணங்கள் எப்படி ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கான ஆவணங்கள் மட்டும் ஒரு சிறுபான்மையை சொல்லக்கூடிய சிறுபான்மை என்று சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு உண்டான ஆவணங்களை மட்டும் எப்படி இந்த அரசு தொலைக்குதுன்னு நமக்கு தெரியல. கேட்டால் இதுக்கும் விளக்கம் சொல்லுவாங்க, அது வந்து தனி டிவிஷன் வச்சுருக்கிறோம், அங்கே உள்ளது மட்டும் தொலைஞ்சு போச்சு, மற்றெல்லாம் பராமரிக்கப்படுதுன்னு. சரி, இப்போ அப்படியா தொலைஞ்சு போனாலும் கூட இப்போது இதில் உள்ளவங்களை கண்டுபிடிக்கப்பட முடியவில்லை.
வங்கியில் லோன் வாங்கினவங்களை வந்து அடையாளம் காணப்படவில்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கொஞ்சம் கூட இது ஏற்புடையதல்ல. நீங்கள் கொடுத்த கல்வி கடன் எல்லாமே மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த படிப்புகளுக்காக கொடுக்கப்பட்ட கல்வி கடன். ஏன் இன்றைக்கி அதில் படித்து வந்த எத்தனை டாக்டர்ஸ் எங்கே இருக்காங்கன்னு அரசாணை வந்து உங்கள்கிட்ட இல்லையா? நீங்கள் கொடுத்த பட்டமளிப்பின் மூலம் உங்களால் கண்டுபிடிக்க முடியாதா? ஒரு சாதாரண மகளிர் குழுவிலே நீங்கள் செய்யக்கூடிய வெறும் 2100 ரூபாய்க்கு கொடுக்கப்பட்ட ஒரு கல்வி கடனை கூட வசூல் செய்வதற்கு பல தனியார் அமைப்புகளுக்கு அங்கீகாரம் கொடுத்து அதிகாரம் கொடுத்து வீட்டு வாசலில் நின்று எவ்வளவோ பிரச்சனை செய்யக்கூடிய இந்த அரசு ஏன் ஒரு மருத்துவம் படிக்க கொடுக்கப்பட்ட கடனை வசூலிப்பதற்கு உண்டான ஒரு எங்கிட்ட வந்து ஆதாரம் இல்லை, ஆவணம் இல்லைன்னு சொல்கிறது இது ஏற்புடையதல்ல. சரி, இப்போ நான் கட்டாயமாக நீங்கள் வந்து கல்வி கடன் ரத்து பண்ணுறதுல எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது. ஏன் ஆதி திராவிட குடியில் மட்டும்தான், பழங்குடிய மக்கள் மட்டும்தான் இங்கே பொருளாதார ரீதியாக தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்கிறார்களா, பொருளாதார ரீதியாக மலிகணிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்களா என்கிறது ஒரு கேள்வி இருக்குது. பிராமண சமுதாயத்திலும் சரி, மற்ற சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நாடாராக இருக்கட்டும், தேவராக இருக்கட்டும், செட்டியாராக இருக்கட்டும், எல்லா சமுதாயத்திலும் பொருளாதார ரீதியாக தாழ்மை அதாவது முன்னேற்றமே காணப்படாத எத்தனையோ மக்கள், எத்தனையோ குடும்பங்கள் இங்கே இருக்கிறோம். ஆனால் உங்களோட இந்த ஆவணங்கள் தொலைஞ்சு போகிறது, கல்வி கடன் ரத்தாகிறது, படிப்புக்கு சலுகை கொடுக்கறது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் நீங்கள் கொடுத்துட்டு எந்த அடிப்படையில் சமூக நீதி சமூக நீதின்னு பேசி மக்களை வந்து முட்டாளாக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க? அப்படி உண்மையிலேயே இந்த அரசு மக்களின் நலன் மீது அக்கறை கொண்டு சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய ஒரு அரசாக இருந்திருந்தால் இப்போது நீங்கள் செய்யக்கூடிய இந்த கடன் தள்ளுபடியை அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்கும் பொருந்தும் வகையில் நீங்கள் செஞ்சிருக்கலாமே. ஏன் காணாமல் போன ஃபைலுக்கு மட்டும்தான் உங்களால் செய்ய முடியுமா? எவ்வளவோ தேவையற்ற நிதிகளை வந்து தேவையில்லாத விஷயங்களில் வந்து செலவழிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட இப்போ சமீபத்தில் ஒரு இதில் வந்துச்சு 1100 கோடி ரூபாய் சம்திங் என்னமோ வந்து ரேஷன் அரிசி வந்து இறக்கி ஏற்றதில் நட்டோன்னு சொல்லி சொல்கிறீங்க. இந்த மாதிரி வீணடிக்கக்கூடிய விஷயங்களிலே எவ்வளவோ பணத்தை செலவழிக்கக்கூடிய இந்த அரசு இப்பவும் ஜாதி மோதலை தூண்ட வேண்டும் என்ற ஒரு நோக்கில் தான் வந்து கிறிஸ்துவ ஆதி திராவிடர் பழங்குடியின மக்களுக்கு உண்டானதை மட்டும் காணாமல் போச்சு தள்ளுபடி பண்ணிட்டோம் அப்படின்னா, அதே காலத்தில் இங்கே தமிழ்நாட்டிலே பிறந்து படித்து வளர்ந்தக்கூடிய மாற்று சமுதாயத்தை சேர்ந்த அத்தனை பேரும் இங்கே என்ன அடிமைகளாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமா, இல்லைனா உங்க எது கேப்பாரற்று இருக்கமாங்கிறது தான் இங்கே எல்லாருமே வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால் இந்த அரசு நீங்கள் ஒன்று அனைத்து சமுதாய மாணவர்களின் மீதும் அக்கறை கொண்டு அந்த காலகட்டத்தில் மருத்துவம் அல்லது மருத்துவம் சார்ந்த படிப்புக்காக லோன் பெற்று படித்து வந்த அத்தனை பேருடைய கல்வி கடனையுமே நீங்கள் வந்து ரத்து செய்யணும். இல்லை அப்படின்னா இந்த ஆவணங்களை இப்போ எல்லாமே வந்து மீட்டெடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை எடுத்து அந்த வங்கி மூலம் யார் மூலம் வந்து எல்லாருமே மருத்துவ படிப்பு படித்து நல்லா தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்ககிட்ட வந்து வசூல் பண்ணுற வேலையை பாருங்கள். இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் கண்டிப்பாக அந்த அரசு இதில் செய்யணும். இந்த ஆவணங்கள் காணாமல் போனதற்கு இந்த ஆவண பதிவுத்துறையில் யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ இதை வந்து ஆவண காப்பீடில் வந்து எத்தனை பேர் அதிகாரிகள் வேலை இருந்தாங்களோ அதுக்கு பொறுப்பானவர்கள் யாரோ அத்தனை பேரையுமே உடனடியாக நீங்கள் வந்து பணி நீக்கம் செய்ய வேண்டும். அவங்கள வந்து பணி நீக்கம் செய்து துறை ரீதியான நடவடிக்கை அவங்க மேலே எடுக்கணும். ஒரு சாதாரண ஒரு கல்வி கடனில் இந்த சொல்லக்கூடிய இந்த விஷயத்திலேயே இத்தனை வருஷம் ஆவணங்கள் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அப்போ பெரும்பான்மையான பணத்தை முதலீடு செய்யக்கூடிய எத்தனையோ துறைகள் இருக்குது. இதோட அலட்சிய போக்கு எல்லா துறைகளிலுமே இனிமேல் வருங்கிறத இது வந்து ஒரு ஆரம்பமாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால் தமிழக அரசு உடனடியாக இந்த கடன் ரத்தை நல்ல முறையிலே கையாண்டு சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மீறும் பட்சத்திலே அடுத்த கட்டமாக மாணவ அமைப்புகளையும் மாணவ சங்கங்களையும் முன்னாள் மாணவ சங்கங்களையும் ஒருங்கிணைத்து இதற்குண்டான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை பாண்டியனார் மக்கள் இயக்கம் சார்பாக செய்வோம் என்பதை இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.